வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி வேட்பாளர் யார்? தொடரும் இழுபறி, மொட்டு கட்சி எடுத்த தீர்மானம். இலங்கையை பொருளாதார நாடாக மாற்றுவதற்கு திட்டம், நிதிராஜாங்க அமைச்சர் தெரிவிப்பு. மியன்மாரில் பதினைந்து இலங்கை மீனவர்களுக்கு பொது மன்னிப்பு. சாதாரண தர பரீட்சை மாணவர்களுக்கு பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பு. குழந்தைகளிடையே பரவும் நோய், பெற்றோர்களுக்கு வைத்தியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. திருமணமாகி ஒரு மாதம், வவுனியாவில் திடீரென மாயமான குடும்பஸ்தர். கொழும்பு மற்றும் வங்கதேசத்தினிடையே நேரடி விமான சேவை. பூனையால் ஏற்பட்ட குடும்ப தகராறு, பெண்ணொருவர் உயிரிழப்பு. வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த லொரியுடன் பஸ் மோதி விபத்து, எட்டு பேர் வைத்தியசாலையில்.
சகல நாடுகளுக்கும் சகல விதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன பரந்த கூட்டணியொன்றை அமைத்து தேர்தலில் களமிறங்க தயாராகி வருகின்றது.
தமிழ் சிங்கள புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நிறைவடைந்த நிலையில் தற்போது ஜனாதிபதி தேர்தல் திருவிழா களைகட்ட தொடங்கியுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் பல முனை போட்டிகள் இடம்பெறவுள்ளதாக அரசியல் அவதானிகள் தெரிவித்து வரும் நிலையில் பிரதான கட்சிகள் தேர்தல் வெற்றி தொடர்பில் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றனர். இவ்வாறானதொரு நிலையில் ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு பொதுஜன பெரமுனவும் ஐக்கிய தேசிய கட்சியும் பரந்த கூட்டணி அமைக்க தீர்மானித்துள்ளன. அதன் முதற்கட்டமாக இரு பிரதான கட்சிகளுக்கும் இடையில் கொள்கை அளவிலான உடன்பாடுகளை எட்டுவதற்கான கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. அத்துடன் இரு கட்சிகளுக்கும் இடையே தேசிய கொள்கை இணக்கப்பாடு எட்டப்படாமையால் விரைவில் உடன்படிக்கை கச்சாத்திடுதல் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பேச்சுக்களில் இணக்கப்பாடு எட்டப்பட்டால் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக பொது சின்னத்தில் போட்டியிடுவோம் எனவும், அவ்வாறு இணக்கப்பாடு எட்டப்படாவிட்டால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்படுவார் என பொதுஜன பெரமுனவின் அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பொருளாதாரத்தை மீட்பதற்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள சீர்திருத்த செயற்பாட்டின் மூலம் இலங்கை மக்கள் பலன்களை பெற்று வருவதாகவும், எனினும் இதற்கு இருதரப்பு மற்றும் பலதரப்பு பங்காளிகளின் ஆதரவை இன்னும் எதிர்பார்க்கின்றோம் என நிதி ராஜாங்க அமைச்சர் சகான சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
ஜி இருபத்தி நான்கு நிதியமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்கள் உச்சி மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தும் நடவடிக்கைகள் வெற்றியளித்துள்ளதுடன் ஏற்றுமதி செயல்முறையை வலுப்படுத்தி நேரடி வெளிநாட்டு முதலீட்டின் ஊடாக வெளிநாட்டு கடன்களை பெறாமல் பொருளாதாரத்தை புதிய வளர்ச்சி பாதைக்கு செலுத்தும் நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியை முப்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதமாக அதிகரிப்பதே இலங்கையின் இலக்காகும். கடல்சார் இடம் சார்ந்த திட்டத்தை உருவாக்கும் பணியை இலங்கை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாகவும் அதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பதினைந்து இலங்கை மீனவர்களுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் பொது மன்னிப்பு வழங்கியுள்ளது என அறிவித்துள்ளது.
இதனை மியன்மாரில் உள்ள இலங்கை தூதுவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இதேவேளை கடந்த டிசம்பரில் இந்த குழு மியன்மார் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு பின்னர் ஏழு ஆண்டுகளுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான பரீட்சை அனுமதி அட்டை விநியோகம் அடுத்த வாரம் ஆரம்பிக்கப்படும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது.
பாடசாலை விண்ணப்பதாரர்கள் அதிபர்களூடாக பரீட்சை அனுமதி அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தனியார் விண்ணப்பதாரர்களுக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படும் எனவும் பரீட்சை திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி முதல் பதினைந்தாம் திகதி வரை நடைபெறும் எனவும் நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் இப்பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர் எனவும் பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சமகாலங்களில் குழந்தைகளிடையே வயிற்றுப்போக்கு நோய் குறிப்பிடத்தக்க அளவில் பரவுகின்ற நிலையில் பெற்றோர்கள் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு லேடி ரிட்ஜ்வே மருத்துவமனையின் குழந்தை நல மருத்துவ வைத்தியர் தீபால் பெரேரா வலியுறுத்தியுள்ளார்.
நீடிக்கப்பட்ட விடுமுறை நாட்களை தொடர்ந்து குழந்தைகளிடையே வயிற்றுப்போக்கு அதிகம் பரவி வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. அடிக்கடி தண்ணீருடன் மலம் வெளியேறுதல், வயிற்று வலி அல்லது பிடிப்புகள், பசியின்மை, குமட்டல் மற்றும் வாந்தி ஆகியவை இந்த நோய்க்கான அறிகுறிகளாக காணப்படுகின்றன. குறித்த அறிகுறிகள் காணப்பட்டால் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை உடனடியாக மருத்துவ சிகிச்சைக்கு அழைத்து செல்லுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு உணவளிக்கும் போது அதிக விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இதற்கிடையில் குழந்தைகள் மத்தியில் டைபாய்டு காய்ச்சல் பரவுவது குறித்து குழந்தை மருத்துவர் எச்சரித்துள்ளார்.
வவுனியாவில் கணவனை காணவில்லை என மனைவியால் நெடுக்குளம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இருபத்தி ஐந்து வயதுடைய வில்வராசா ரக்சன் என்பவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். வவுனியா வேப்பங்குளம் மெதடிஸ்ட் தேவாலய வீதியில் வசித்து வந்த இளம் தம்பதிகளில் கணவனை கடந்த பன்னிரண்டாம் திகதி முதல் காணவில்லை என மனைவி முறைப்பாடு செய்துள்ளார். பதிவு திருமணம் செய்து ஒரு மாத காலமான நிலையில் குறித்த இளம் குடும்பத்தினர் தற்காலிகமாக மேற்குறிப்பிட்ட முகவரியில் வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த பன்னிரண்டாம் திகதி தன்னை எனது பணித்தளத்தில் இறக்கிவிட்டு தான் பணிக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றவர் மீண்டும் வரவில்லை என மனைவி தெரிவித்துள்ளார். குறித்த நபரை அடையாளம் காண்பவர்கள் பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஒன்று எட்டு இரண்டு இரண்டு ஒன்பது ஒன்று இரண்டு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கோ அல்லது அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கோ அறிவிக்குமாறு மனைவி கேட்டுக்கொண்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் நெளுக்குளம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தனது விமான சேவைகளை விரிவுபடுத்தும் வகையில் ஃபிட்ஸ் ஏர் நிறுவனம் இன்று முதல் கொழும்பு மற்றும் வங்கதேசத்தின் டாக்கா இடையே நேரடி விமான சேவையை ஆரம்பித்துள்ளது.
இதுவரை கொழும்பிலிருந்து துபாய், சென்னை மற்றும் மாலைதீவு ஆகிய மூன்று இடங்களுக்கு மட்டுமே குறித்த சேவை இயங்கியது. அதன்படி பங்களாதேஷ் இடையே புதிய வழித்தடங்களின் விரிவாக்கத்துடன் அவர்களின் நேரடி விமான சேவையை ஆரம்பித்துள்ளது. இதன் மூலம் இலங்கைக்கும் பங்களாதேஷுக்கும் இடையிலான சுற்றுலா மற்றும் வர்த்தக துறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படும் என பொருளாதார ஆய்வாளர்கள் கணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மத்திய மலையக பகுதிகளில் நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக அனைத்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
குறிப்பாக மவுசாக்கலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட நாற்பத்தி ஐந்து அடி குறைந்து தற்போது எழுபத்தி ஐந்து அடி நீர் உள்ளது. காசல்டி நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட இருபத்தி ஐந்து அடி குறைந்துள்ளது. நீர் மின்சார உற்பத்திக்காக நீரை சேமித்து வைக்கும் நீர்த்தேக்கங்களான மவுசாகல, காசல்டி ஆகிய இரண்டு நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்து வருகிறது. தொடர்ந்து வறட்சி தொடரும் பட்சத்தில் மலையக பகுதிகளில் பாரிய அளவில் குடிநீர் தட்டுப்பாடுகள் ஏற்படும் அபாயம் காணப்படுகிறது.
மறைந்த பாலித தெவரப்பெருமவின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் சனிக்கிழமை குடும்ப மயானத்தில் இடம்பெறவுள்ளதாக அவரது உறவினர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான பாலித தெவரப்பெரும நேற்று காலமானார். அறுபத்தி நான்கு வயதான பாலித தெவரப்பெருமவின் மரணத்திற்கு மின்சாரம் தாக்கியதே காரணம் என்று உறவுமுறை மருமகன் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிறந்து பாலித குமார தெவரப்பெரும இலங்கை அரசியலில் பேசப்பட்ட ஒரு புரட்சிகர பாத்திரம். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மத்துகம பிரதேச சபையின் தலைவராக இருந்து பாலித தெவரப்பெரும மேல்மாகாண சபை உறுப்பினராகவும் கடமையாற்றினார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் உள்நாட்டு அலுவல்கள், வடமேற்கு அபிவிருத்தி மற்றும் கலாச்சார அலுவல்கள் பிரதி அமைச்சராகவும் வனவிலங்கு பிரதி அமைச்சராகவும் பணியாற்றினார். பாலித தெவரப்பெரும அவர் உயிருடன் இருக்கும் போதே அவரது புதைகுழியை வடிவமைத்தார் என்பதும் நாட்டில் பேசப்பட்ட மற்றொரு விடயமாகும்.
இலங்கையிலுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த விசேட பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார்.
எல்பிட்டிய போலீஸ் பிரிவுக்கு விஜயம் செய்திருந்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி தப்பி செல்லும் பாதாள உலக குழு உறுப்பினர்களை மோட்டார் சைக்கிள்களில் துரத்தி சென்று துப்பாக்கிச்சூடு நடத்த பயிற்சி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் விசேட அதிரடிப்படையை சேர்ந்த நூறு பேருக்கு இந்த விசேட துப்பாக்கிச்சூட்டு பயிற்சி வழங்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் மூன்று மாத காலப்பகுதியில் இந்த நாட்டிலிருந்து போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழு செயற்பாடுகள் இல்லாதொழிக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார்.
இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேலும் வலுப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய ஐம்பதற்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பான யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் பாரிய அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்தியா உட்பட பல ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகின்றனர். குறிப்பாக ரஷ்யா, ஜேர்மன், பிரித்தானியா ஆகிய நாடுகளில் இருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தருவதாக சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் மடு அன்னையின் சொரூப விஜயங்களின் போது பயண பாதைகளில் ட்ரோன் வானூர்தி மூலம் அன்னைக்கு பூச்சொரிந்து சிறப்பிப்பதற்கு தேவையான அனுமதியை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பெற்றுக் கொடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் மடு அன்னையின் சொரூபம் விஜயம் தற்போது மேற்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் அன்னையின் பயண பாதையெங்கும் ட்ரோன் மூலம் அன்னைக்கு பூச்சொரிந்து சிறப்பிப்பதற்கு தேவையான அனுமதியை பெற்றுத் தருமாறு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் நிகழ்வுகளின் ஏற்பாட்டு குழுவினரால் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. பாதுகாப்பு காரணமாக தனிப்பட்டவர்களால் இலங்கையின் அனைத்து பகுதிகளிலும் ட்ரோன் வானூர்தி பாவனை மேற்கொள்வது தடை செய்யப்பட்டுள்ள நிலையிலே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினால் குறித்த பாதுகாப்பு அமைச்சுடன் கலந்துரையாடி குறித்த அனுமதி பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
காலி லபதுவ பிரதேசத்தில் உள்ள தனது மனைவியின் வீட்டிற்கு சென்ற பத்தேகம மாவட்ட நீதிபதி ஒருவரை கடுமையான வார்த்தைகளால் தூசித்து அறைந்த குற்றச்சாட்டில் அவரது மைத்துனரான உதவி போலீஸ் பரிசோதகர் ஒருவரை அக்மீமென போலீசார் கைது செய்துள்ளனர்.
களுத்துறை தெற்கு போலீஸ் நிலைய உதவி போலீஸ் பரிசோதகர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இவர் பத்தேகம மாவட்ட நீதிபதியின் மனைவியின் சகோதரர் ஆவார். புத்தாண்டுக்காக பத்தேகம மாவட்ட நீதிபதி எல் கே ஜி விஸ்வநாதன் தனது மனைவி மற்றும் செல்லப்பிராணியான பூனையுடன் லபதுவ பிரதேசத்தில் உள்ள தனது மனைவியின் தாயின் வீட்டுக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் நேற்றிரவு மாவட்ட நீதிபதி தனது மனைவி மற்றும் பூனையுடன் தனது வீட்டிற்கு செல்ல தயாரான போது அவரது பூனை காணாமல் போயுள்ளது. தனது பூனை காணாமல் போனது தொடர்பில் மாவட்ட நீதிபதிக்கும் அவரது மைத்துனரான சப் இன்ஸ்பெக்டருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர் நீதிபதியை தூசித்து அவரது காதில் அறைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மாவட்ட நீதிபதி போலீசாருக்கு செய்த முறைப்பாட்டிற்கு அமைய போலீஸ் அதிகாரி ஒருவர் விசாரணைக்காக வீட்டிற்கு சென்றுள்ளார். போலீஸ் அதிகாரியை கண்ட மாவட்ட நீதிபதியின் மனைவி அதிர்ச்சியில் சுகவீனமுற்றுள்ளார். இதனையடுத்து அவர் காலி கராப்பட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபரான சப் இன்ஸ்பெக்டர் அக்மீமென போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் காலி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். குறித்த செல்லப்பூனை மாவட்ட நீதிபதியின் காருக்குள் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
குருநாகல் பொல்பித்திகம பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த லொரியுடன் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர்.
பொல்பித்திகம ட்ரம்பா கொடல்ல பகுதியில் வீதியோரத்தில் லொரியொன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் குருநாகலிலிருந்து மணகில்ல நோக்கி பயணிகளை ஏற்றி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து அதன் பின்னால் அதிவேகமாக வந்து மோதியுள்ளது. இந்த விபத்தில் எட்டு பேர் காயமடைந்த நிலையில் பொல்பித்தல பொல்பித்திகம ஆரம்ப வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர் என்று பொல்பித்திகம போலீசார் தெரிவித்தனர். பத்தொன்பது வயதிற்கும் அறுபத்தி ஆறு வயதுக்கும் இடைப்பட்டவர்களே இவ்வாறு காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் சிலர் மேலதிக சிகிச்சைகளுக்காக குருநாகல் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
பண மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நடிகை தமிதா அபிரத்ன மற்றும் அவரது கணவரை ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
இன்று காலை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு இருவரும் அழைத்து வரப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடு அனுப்புவதாக கூறி நூறு கோடி மோசடி செய்தமை தொடர்பில் கடந்த நான்கு நான்கு இரண்டாயிரத்தி நான்காம் தேதி இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மல்லிகைத்தீவு பகுதியில் காவலாளிகளை தாக்கிவிட்டு ஆடுகளை களவாடிய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
புதுக்குடியிருப்பு ஒன்பதாம் வட்டாரம் மல்லிகைத்தீவு பகுதியில் உள்ள ஆட்டுமந்தையில் இருவர் காவல் கடமையில் இருந்தபோது திடீரென வந்திறங்கிய குழுவினர் காவல் கடமையில் இருந்தவர்களை தாக்கிவிட்டு சுமார் ஒன்பது லட்சம் பெறுமதியான முப்பத்தி ஐந்து ஆடுகளை கொண்டு சென்றுள்ளனர். சம்பவத்தில் தாக்குதலுக்கு இலக்கான ஐம்பத்தி ஐந்து வயதுடைய ஒருவர் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து வற்றாப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரை கைது செய்துள்ளதுடன் பதினைந்து ஆடுகள் மீட்கப்பட்டு ஆடுகளை கடத்தி செல்ல பயன்படுத்திய கப்ரகு வாகனமும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணைய